வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாங்கள் பார்க்க போகிற இடம் ஸ்ரீலங்காவில் கொழும்பை அண்டிய Kelaniya biyagama பிரதேசத்தில் அமைந்திருக்கும் Water world. ஆம், இங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. முதல்ல டிக்கெட்களை வாங்கிக்கொள்வோம். டிக்கெட் வாங்கியாச்சு. ஆம் ஃப்ரெண்ட்ஸ், எமது முதல் முறையாக வந்திருப்பவர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாம் போடுற மற்ற வீடியோக்களை நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Water world என்ற இடம் ஸ்ரீலங்காவில் தலைநகரமான கொழும்பை அண்டிய Kelaniya biyagama என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இது ஐந்து ஏக்கர் பரப்பளவுள்ள நீர்வாழ் கடல் நிலமாகும். இங்கு பார்த்தோமானால் ஐநூறுக்கும் மேற்பட்ட கடல்வாழ் மீன் வகைகளும் அதே போல் முதுகெலும்பில்லாத பல உயிரினங்களும் இங்கு காணப்படுகிறது. அதே போல் இங்கே பாருங்கள், இலங்கையில் இருக்கும் ஒரே ஒரு பொது மீன் வளமாகவும் இது காணப்படுகிறது. இங்கு வந்து உலகிலேயே பல பாகங்களிலும் வாழக்கூடிய நன்னீர் மீன்கள், நன்னீர் மீன்களும் அதேபோல் நுரையீரல் மீன் என்று அழைக்கப்படும் மீன் வகையும் உண்டு. அதாவது மனிதனைப் போல மனிதனுக்கு உள்ளதைப் போலவே நுரையீரல் காணப்படுகின்ற ஒரு மீன் வகை. அந்த மீன் உலகில் பல இடங்களில் அது காணப்படாது, ஒரு சில இடங்களில் மட்டுமே காணப்படும். அந்த மீன் இங்கு காணப்படுகிறது. அதே போன்று உலகில் மிகவும் ஆபத்தான மீனாக கருதப்படுகின்ற மிக மிக அரிதான மீனான அமேசன் காடுகளில் நதிகளில் வாழக்கூடிய மின்சார மீன், அது மின்சாரத்தை பாய்த்து பாய்ச்சக்கூடிய மீன் வகை. அந்த மின்சார மீனும் இங்கு இந்த வாட்டர் வேர்ல்டில் காணப்படுகிறது என்பது மிகவும் விசேடாம்சமாக காணப்படும். இங்கு இலங்கைக்கு வருகை தரும் பல சுற்றுலா பயணிகளும் இந்த இடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடமாக காணப்படுகிறது. ஸ்ரீலங்காவுக்கு விசிட் வரும் அனைவரும் இந்த வாட்டர் வேர்ல்டுக்கு போங்க, போய் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான கடல் வாழ் உயிரினங்களை காண காண முடியும்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்து முடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அதோட எனக்கு இன்னும் பல வீடியோக்களை போடுறதுக்கு அது ஒரு ஊக்கமாக இருக்கும். இன்னும் நீங்கள் இலங்கையில் பார்க்கக்கூடிய மற்றும் உலக சுற்றுலா தலங்கள் எங்கு பார்க்கக்கூடிய விருப்பமான இடங்களை எமது கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்களுக்கான பதிவுகள் சிறப்பான முறையில் பகிரப்படும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். நன்றி.